ஓம் சாய்ராம். நாகராஜ் அண்ணாக்கு வணக்கம். நான் இன்னைக்கு இந்த வாய்ஸ் மெசேஜில் என்னோட வாழ்க்கையில் பாபா நடத்திய அற்புதங்களை வந்து சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். நீங்கள் அடிக்கடி சொல்கிற மாதிரி அந்த சிட்டுக்குருவியை பாபா இழுக்கிற மாதிரி தான் உங்களோட வீடியோ தான் என்ன பாபாட்ட அவரோட அற்புதத்தையும் மகிமையையும் எனக்கு கொடுத்தது. 2020ஆம் ஆண்டு மே மாதத்துல இருந்து தான் நான் சாய் மோட்டிவேஷன் சேனல் வீடியோ பார்க்க ஆரம்பித்தேன். ஒரு ஆக்சிடெண்ட்டாக தான் நான் ரொம்ப டிமோட்டிவேட் ஆகி ரொம்ப ஒரு பிரச்சனையில் இருக்கிறப்போ தான் இந்த வீடியோஸ் தட்டி பார்த்துட்டு இருக்கும்போது சடனாக உங்கள் வீடியோ அன்னைக்கு பட்டுச்சு. அன்னைக்கு அதில் எழுதியிருந்த வாசகம், அதில் நீங்கள் சொன்ன அந்த விஷயம் எல்லாம் ஓகே, எனக்கு ஒரு மோட்டிவேட்டையும் ஒரு லைஃப்பில் ஒரு டேர்னிங் பாயிண்ட்னு சொல்லுவாங்கள்ல, அதையும் கொடுக்குற மாதிரி இருந்துட்டு ஓகே. அதுக்கப்புறம் நான் உங்கள் வீடியோஸ் எல்லாம் கேட்க ஆரம்பித்தேன். அதுக்கு 2020ஆம் ஆண்டுக்கு பிறகு பாபா என்னோட வாழ்க்கையில் நடத்திய அற்புதங்கள் 1 2 இல்லை, நிறையவே இருக்குது. நான் அப்போ தான் என்னோட பேசிக் டிகிரி முடிச்சுட்டு ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். கோவிட் லாக்டவுன், அப்புறம் ஒர்க் பண்ண இடத்துல கண்ட்ராக்ட் முடிஞ்சுது, வேலை இல்லை. இனி என்ன செய்கிறது, அடுத்த கட்டம் என்ன தான் பண்ணுறது என்று யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் ஒரு ஸ்காலர்ஷிப் ப்ரோக்ராமுக்கு அப்ளை பண்ணி மேற்படிப்பு படிக்கிறதுக்காண்டி எனக்கு 2021 ஸ்காலர்ஷிப் வாய்ப்பு ஒன்று கிடைச்சிது என்னோட ஹையர் எஜுகேஷன் படிக்கிறதுக்கு. அப்புறம் வீட்டில் 3 பேருக்கு, நாங்கள் 3 பேரோடையும் திருமணங்கள் அமையாமல் வீட்டில் பேரண்ட்ஸ் ரொம்பவே டிஸ்டர்ப்ட் ஆகியிருந்தாங்க. ஸோ பாபாண்ட அற்புதத்தால் முதல்ல என்னோட பிரதருக்கு கல்யாணம் நல்லபடியாக அமைஞ்சு வந்தது. அவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க 2021. அதுக்கப்புறம் என்னோட சிஸ்டருக்கு மேரேஜ் பண்ணாங்க. அப்புறம் லாஸ்ட் இயர் அண்ணா கிருஷ்ண ஜெயந்திக்கு மதுரா எல்லாம் போயிட்டு சொன்னார்ல, குழந்தை வரம் வேண்டவங்க எல்லாம் நல்லா வேண்டிக்கோங்க, அடுத்த வருஷம் குழந்தை கிருஷ்ண ஜெயந்தி கிடையில குழந்தை வரம் கிடைக்கும், உங்கள் வீட்லேயும் ஒரு குட்டி கிருஷ்ணரோ ராதையோ இருப்பாங்கன்னு சொல்லி. அதே மாதிரி என்னோட தங்கச்சி சிஸ்டர் கன்சீவ் ஆகி அவங்களுக்கு ஒரு பேபி பாய் குட்டி கிருஷ்ணனே பிறந்தார். இந்த வருஷம் ஜூன் மாதம் பிறந்தார். அப்புறம் இந்த வருஷம் கிருஷ்ண ஜெயந்திக்கு அண்ணா போஸ்ட் போடும்போது நான் நினச்சேன், ஓகே லாஸ்ட் டைம் நான் ப்ரே பண்ணியிருந்தேன், இந்த வருஷம் கிருஷ்ண ஜெயந்தி கிடையில எங்கள் வீட்டில் ஒரு குட்டி கிருஷ்ணரே பிறந்துட்டார். ஸோ எங்கள் பேரண்ட்ஸுக்கு அவங்க தான் முதல் பேர குழந்தை. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ணா. ஸோ அதே மாதிரி இன்னொரு என்ன சொல்கிறது, எனக்கு இப்போ நினைச்சாலும் ஒரு இந்த நிறைய பேர் உங்கள் போஸ்ட் எல்லாம் பார்த்துட்டு சொல்லியிருக்கிறாங்க, இன்னைக்கு நீங்கள் போட்ட மெசேஜ் எங்களோட லைஃப்பில் எனக்கு இன்னைக்கு நடந்த இன்சிடென்ட்ஸோட ரொம்ப கனெக்ட் ஆயிருந்தது, நீங்கள் எனக்கே சொன்ன மாதிரி இருந்ததுண்டு. சேம் இன்சிடென்ட் தானேண்ணா எனக்கும் நடந்தது. நான் இப்போ ஹாஸ்டலில் தங்கி படிச்சுட்டு இருக்கிறேன். என்னோட பிறந்த நாள் ஒன்று வந்தது. நீங்கள் அப்போ தான் இந்த 108 கோயில் பயணம் எல்லாம் முடிச்சுட்டு அப்போ நீங்கள் வேறு வீடியோஸ் எதுவும் போட மாட்டீங்க, அந்த 108 கோயிலுக்கு போகிற அந்த வீடியோ தான் போடுவீங்க. ஸோ அந்த 108 நாள் பயணம் முடிஞ்சு ஒரு 4 5 நாள் இருக்கும். அதில் ஒரு நாள் நீங்கள் ஒரு வீடியோ போட்டிருக்கிறீங்க, நாங்கள் இன்னையிலேருந்து சாய் குடும்ப உறவுகளில் இருக்கிறவங்களுக்கு நாங்கள் பர்த்டேக்கு விஷ் பண்ணலாம், யார் யாரெல்லாம் பர்த்டேன்னு இப்போ சொல்கிறீங்களோ அவங்களுக்கு எல்லாம் விஷ் பண்ணலாம், அப்புறம் இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடுறீங்களோ அவங்களுக்கு விஷ் பண்ணலான்னு ஒரு போஸ்ட் போட்டிருந்தீங்க அண்ணா. ஆக்சுவலாக நான் அன்றைக்கு அந்த போஸ்ட் நீங்கள் போட்டேன்னு நான் அந்த போஸ்ட் படிக்கலை. எதேச்சியாக என்னோட பிறந்த நாள் அண்டு டெய்லியும் நான் ஈவினிங் 6 o'clock உட்காந்து 108 சாய்ராம் எழுதுவேன் அண்ணா. அது எழுதிட்டு உங்கள் அன்னைக்கு நீங்கள் போடுற வீடியோவும் நான் கேட்பேன். ஸோ அன்னைக்கு என்னோட பிறந்த நாள் அன்னைக்கு நான் இந்த வீடியோ நீங்கள் போட்டு நிறைய நாளைக்கு அப்புறம்தான் என்னோட பிறந்தநாள் வருகுது. அப்போ நான் ஓகே இன்னைக்கு இந்த வீடியோ கேட்பேன். அந்த வீடியோவில் நீங்கள் வெளியில் எதுவுமே தெரியலை, இந்த பிறந்தநாள் வாழ்த்து அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் கண்டென்ட் எதுவும் எழுதி இல்லை. பட் நான் எதாச்சும் ஓகே இன்னைக்கு இந்த வீடியோ கேட்கலான்னு கேட்குறப்போ இதை நீங்கள் சொல்கிறப்போ இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற எல்லாருக்கும் வாழ்த்தெல்லாம் அப்படின்னு சொல்கிறப்போ எனக்கு கண்ணே கலங்கிடுச்சு அண்ணா. இது மேபி சின்ன விஷயமா இருக்கலாம், ஆனால் ஹாஸ்டலில் தாங்கி படிக்கிற எனக்கு யாருமே பக்கத்தில் இல்லை விஷ் பண்ணுறதுக்கு. ஓகே வீட்டில் இருந்து எல்லாரும் விஷ் பண்ணாங்க அவ்வளவுதான், ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கும் தெரியலை. இது ஒரு ஒரு ரொம்ப தனிமையான ஒரு பிறந்த நாளாக அன்னைக்கு போச்சுது. ஸோ அந்த வீடியோ கேட்குறப்போ எனக்கு கண்ணே கலங்கிடுச்சு. பாபா எனக்கு சொல்கிற மாதிரி யாரும் இல்லைன்னு கவலைப்படாத, நான் உனக்கு இருக்கிறேன், நான் உனக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்கிறேன்ற மாதிரியே இருந்தது அண்ணா. அந்த வீடியோ நீங்கள் அவ்வளவு எனக்கு ஒரு உத்வேகத்தை கொடுத்தது. ஸோ டெய்லியும் அண்ணா மற்றவங்க சொல்கிறதே மாதிரி தான், சில நேரம் ரொம்ப டவுனாக இந்த அகடமிக் ரீதியாக ரொம்ப ப்ரெஷராக எல்லாம் இருந்திருக்கும் அண்ணா. ஸோ அப்பப்போ உங்களோட வீடியோ கேட்குறப்போ எல்லாம் ஓகே வாழ்க்கையில் ஒரு பிடிமானம், ஒரு நம்பிக்கை, ஓகே இப்போ ஏதாச்சும் சரியில்லாம் நடந்தால் கூட முந்தியெல்லாம் ரொம்ப டவுன் ஆகிடுவேன், நெகட்டிவ் தாட்ஸ். இப்போ அப்படியெல்லாம் இல்லைண்ணா, ரொம்ப பாசிட்டிவாக ஓகே இது ஏதாவது ஒரு விஷயம் தப்பாக நடந்தால் கூட ஓகே இது நல்லதுக்கு தான், வெயிட் பண்ணுவோம், இன்னும் நல்லதாக கிடைக்கும், அந்த ஒரு தாட்டெல்லாம் வந்ததுன்னா நிச்சயமாக நான் சொல்லுவேன் உங்கள் வீடியோ கேட்டு தானேண்ணா. உங்கள் வீடியோ தான் எனக்கு தெரிஞ்சு 2020க்கு அப்புறம் என்னோட லைஃப்பை சேஞ்ச் பண்ணியிருக்கு, பாசிட்டிவாக சேஞ்ச் பண்ணியிருக்குது. கொஞ்சம் தன்னம்பிக்கையோட கொஞ்சம் ஸ்டெப்ஸ் எடுத்து வைக்கிறதுக்கு எனக்கு இந்த பாபாவோட சச்சரிதம் அப்புறம் குரு சரித்திரம் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும் அண்ணா. அதில் இருக்கிற ஒவ்வொரு ஸ்டோரிஸ் நீங்கள் சொல்ல சொல்ல ஒவ்வொரு நாள் கேட்கும்போதும் ஏதோ ஒரு புது உலகத்துக்கு போயிட்டு ஒரு பாசிட்டிவாக ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்கிற மாதிரி இருக்குது அண்ணா. அப்புறம் சமீப காலத்தில் இடைக்குள்ள கூட கேட்டிருந்தீங்க, நாங்கள் குரு சரித்திரம் திருப்பி படிப்போமான்னு. கண்டிப்பாக அண்ணா, எல்லாரும் சேர்ந்து கண்டிப்பாக படிப்போம் அண்ணா. இந்த நீங்கள் இப்போ நான் போயிட்டு இருக்க இந்த 108 நாள் பாராயணம் முடிஞ்சதுக்கப்புறம் தயவு செஞ்சேன்னா குரு சரித்திரம் மறுபடியும் சேர்ந்து படிப்போம். படிக்கும்போது கூட எனக்கு சின்ன சின்ன நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடந்தது அண்ணா. ஸோ இப்போ நான் எல்லாருக்காண்டியும் டெய்லியும் ப்ரே பண்ணுவேன் அண்ணா. நீங்கள் சொல்ல ப்ரேயருக்காண்டி சேர்த்து நானும் ப்ரே பண்ணுவேன் அண்ணா. நான் இப்போ என்னோட பிரதருக்கு குழந்தை கிடைக்கணும்னு ப்ரே பண்ணிட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக எல்லா சாய் உறவுகளும் சேர்ந்து அதுக்கும் ப்ரே பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சாய் நாகராஜ் அண்ணா. அப்புறம் நீங்கள் சொல்கிறது முற்றிலும் உண்மையாண்ணா. உங்களோட வீடியோ இன்னைக்கு இல்லைன்னாட்டிக்கும் என்னைக்கும் ஒரு நாள் யாராவது ஒருத்தரை இந்த பாபா சிட்டுக்குருவியா கட்டி இழுக்கிற அந்த கருவியா கண்டிப்பாக உங்களோட ஏதாவது ஒரு வீடியோ யாரையாவது ஒருத்தரை கண்டிப்பாக கட்டி இழுக்கும் அண்ணா.
ஓம் சாய்ராம். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். நான் நாகராஜ் தம்பிக்கு நன்றி சொல்கிறேன். நான் ஒரு முக்கியமான பதிவு இந்த தடவை சொல்லணும்னு நினைக்கிறேன். லாஸ்ட் இயர் என்னுடைய கணவர் ஜாதகத்தை பார்த்தப்போ அவர் இருந்துட்டு ஒரு ஜோஷியர் சொன்னார், நம்பிக்கையான ஜோஷியர். அவர் கணவருடைய காலம் வந்து ஜூனு கடைசி இதில் முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன்னு சொன்னார். நான் ஏதாவது பரிகாரம் இருக்குதான்னு கேட்டப்போ அவர் இல்லைம்மா, எந்த பரிகாரமும் இல்லைன்னு சொன்னார். நான் அன்னையிலேருந்து ரொம்ப குழப்பமாக இருந்தேன். வீட்டில் யாருக்குமே சொல்லலை. என்னுடைய பையன், பொண்ணு, என்னுடைய கணவர், அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சிங்க யார்கிட்டையுமே சொல்லலை. என்னுடைய மனசுலையே நான் வச்சுட்டு ரொம்ப குழப்பத்தில், ரொம்ப மனவேதனையில் இருந்தேன். ஒரு நம்பிக்கையோடு நான் சாய்நாதருடைய, சாய் அப்பாவுடைய ஸ்தவன மஞ்சரி ஒரு நாள் கூட நான் மிஸ் பண்ணல. நைட் எவ்வளோ நேரம் ஆனாலும் நான் படிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் 108 தடவை ஓம் சாய்ராம் எழுதிட்டு இருந்தேன். இன்னைக்கு வரைக்கும் என்னுடைய கணவர் சாயப்பா காப்பாற்றி கொடுத்து நல்லபடியாக இருக்கிறாரு. சாயப்பாவை நான் ரொம்ப நம்புகிறேன். எனக்கு எவ்வளவோ நல்லது நடந்திருக்கு. என் பையன் 8 வருஷமாக கனடாலேருந்து எவ்வளவு சொல்லியும் வாபஸ் வரல இந்தியாவுக்கு. இப்போ வந்து இங்கே 2.5 வருஷமாக இந்தியாவில் இருக்கிறான். சாயனுடைய அருளால் அவன் இந்தியாவுக்கு வந்து இங்கே வேலை செய்து நல்லபடியாக இருக்கிறான். எனக்கு எவ்வளவோ நல்லது நடந்திருக்கு. நான் எப்போவுமே ஒன்று பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு நல்லது நடந்தப்போ நான் கமெண்ட்ஸ் பாக்ஸில் thanks சாயப்பான்னு அது ஒரே ஒரு வார்த்தை அப்பாவுக்கு தேங்க்ஸை சொல்லிட்டு இருந்தேன், அவ்வளோதான். வேற எதுவுமே நான் இது பண்ணிட்டு இருக்கல. ஆனால் எனக்கு என்னவோ இது ஒன்று மட்டும் ரொம்ப நாளாக சொல்லணும் சொல்லணும்னு நினச்சேன். சாயனம்னா கைவிடவே மாட்டார் அப்பாவை நினச்சா அப்படின்னு. நான் என்றைக்குமே அவர் அப்பாவாக தான் நினைக்கிறேன். எனக்கு அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை. அவர்கிட்ட நான் அப்பாவாக தான் நான் நினச்சிட்ருக்கிறேன் அவரை. அப்படி தான் நான் இருக்கிறேன். அவர்கிட்ட இன்னொரு வேண்டுகோள் இருக்குது, அது எப்போ நிறைவேற்றுவாருன்னு தெரியல. என்னுடைய பையனுடைய திருமணம் அது 34 இயர்ஸ் ஆகுது அவனுக்கு. நிறைய பக்கத்தில் இருந்து எங்களுக்கு அது இதுன்னு எங்கள் மேலே பொறாமைப்பட்டு சொல்லி கொடுக்கறதுனால என் பையனுக்கு திருமணம் நடக்காமல் தள்ளி போயிட்டுருக்குது. அது எந்த அன்னைக்கு சாயப்பா நடத்தி கொடுப்பாரோ தெரியல. ஆனால் நாகராஜ் தம்பிக்கந்து நான் ரொம்ப thanks சொல்கிறேன். சாய்நாதர் அனுப்பிய தூதர்ன்னு தான் நான் எவ்வளவு நாள் படுத்துட்டு யோசனை பண்ணது. நான் ஒரு ரொம்ப கஷ்டமான இறுக்கமான நிலையில இருந்தேன். இவருடைய சேனல் வந்து என்னுடைய ஸ்க்ரீனில் வந்துட்டு இருந்தது. Motivation motivation Nagaraj motivation motivation Sai மோட்டிவேஷன்னு நான் 2-3 நாள் கண்டினியூஸ் பார்த்தேன். சரி, ஒரு நாள் ஓப்பன் பண்ணேன். ஓப்பன் பண்ணப்போ அது எனக்கான பதிவாக இருந்தது. ஸ்டார்டிங்கில் இவர் ஒரு 3-4 நாள்லையேன்னு நினைக்கிறேன் இவர் துபாயில் இருந்தார். அன்னையிலேருந்து நான் இவரது கேட்டிருக்கிறேன். மிஸ் பண்ணிடுவேன் ரொம்ப வேலை அது இதுனா. ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் உட்காந்து இவரது கேட்காம மாத்திரம் நான் இருக்கிறதே இல்லை. எவ்வளவோ பதிவுகள் என்னுடைய வாழ்க்கைக்கு பொருத்தமாக இருந்திருக்கு. இன்றைக்கும் நான் அவர் தூதராக தான் நினைக்கிறேன். என்னுடைய கனவுல எவ்வளவோ வாட்டி சாயப்பா வந்திருக்கிறாரு. அது முந்தா நேற்று கூட வந்தார் ஒயிட் ட்ரெஸ்ஸில். ஆனால் எனக்கு புரியல, பாதி புரிஞ்சும் புரியாமல் இருக்குது. இன்னும் இது வரைக்கும் ஆண்டவன் நடத்திட்டு வந்திருக்கிறார் அப்பா. இனிமேலும் எனக்கு துணையாக இருந்து நடத்தி கொடுப்பாருன்னு நம்பிக்கையில் இருக்கிறேன். நம்புங்க, நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். எல்லாரும் நல்லபடியாக இருக்கணும் அப்பா. ஓம் சாய்ராம்.